உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் கோபால்ஜி பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன் நடக்கவிருக்கிறது, இந்த பிரபஞ்சத்தில் அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி பகவானாப்பட்ட எங்க இருக்கிறாங்கன்னா, இவங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்க போனா கும்பத்துல 10ஆம் இடத்துல சனி இருக்கிறாங்க. அதே சமயத்துல குரு பகவானாப்பட்டது இவங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்கரத்துல இருந்தாங்க. வக்கர நிவர்த்தி ஆயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ராகு கூட இருந்தாங்க. அந்த ராகு விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அந்த குரு பகவானும் இவங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இவங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில், அதாவது ரேவதி நட்சத்திரத்துல அவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல கேது பகவான் ஆப்பட்டது இவங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறாங்க. அப்போ இந்த அமைப்புகள் ஆகப்பட்டது இவங்களை வாழ வைக்குமா, வாழ்வதற்கு வழிகாட்டுமா, இல்ல தடுங்கல் பண்ணுமா, இதை பார்க்கணும். இது போக இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது தனுசுலிருந்து பெயர்ச்சியாகி பிப்ரவரி 6ஆம் தேதி மகரத்துக்கு வர்றாங்க. அந்த மகரத்துக்கு வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உச்ச பலன் அடைகிறாங்க. இது வந்து பார்க்க போனா இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு 9ஆம் இடத்த ஆதிபத்தியம். அப்ப அந்த உச்சம் பெற்ற செவ்வாயாகப்பட்டது 4ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த 4ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கும்போது அங்கே குருவும் இருக்கிறாங்க. அப்ப அந்த குருமங்கள யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு உருவாகுது. அப்ப ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல உங்களுடைய 12ஆம் இடத்து அதிபதி இருக்கிறாங்க. அந்த 12ஆம் இடத்து அதிபதி உச்ச பலம் பெற்றிருக்கிறாங்க. உச்ச பலம் பெற்று தன்னுடைய ராசியையே அந்த உச்ச பலம் பெற்ற அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டு பார்க்கறாங்க. அங்க பார்க்கும்போது குருவும் இருந்து குருமங்கள யோகம் ஒன்று உருவாகிறதுனால ரிஷப ராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில இந்த 12ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதாலையும் அந்த குருமங்கள யோகம் உருவாவதாலையும் இந்த அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிறது அந்த 12ஆம் இடம். அப்ப அந்த 12ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நீண்ட தூர பயணத்தால் சக்சஸ் கிடைக்கும் ஒண்ணு. அது போக குடும்ப வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் ஆணும் பெண்ணும் சங்கடம், சலிப்பு, பிரச்சனைகள், வேதனைகள், பிரிஞ்சு போயிடலாமா அப்படிங்கிற சூழ்நிலைகள், பிரிஞ்சு வாழ்றவங்க எத்தனை பேர், இவங்களுக்கெல்லாமே ஒரு மறுவாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏக்கத்துல இருக்கிறவங்க. இப்ப கணவன் மனைவி பிரிகிறாங்கன்னா ஒருத்தருக்கு சேர்ந்து வாழ்ந்துக்கலான் இருக்கும், ஒருத்தருக்கு வாழவே கூடாதுன்னு இருக்கும். சண்டை சச்சரவு வருதுன்னா ஒருத்தர் நியாயம் இருக்கும், ஒருத்தர் நியாயம் இல்லாம இருக்கும். இப்படி இருக்கும்போது நம்ம கூட சேர்ந்து வாழ மாட்டாங்களா, நம்ம கூட சண்டை இல்லாம இருக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துல அந்த குடும்பத்துல ஒண்ணு சேரக்கூடிய அளவுக்கும் அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இது இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கணவனாகப்பட்டது ஒரு மனைவியை நல்லா வச்சிருக்கணும், அந்த ஊர்லயே அவங்கள பார்த்து பெருமைப்படணும், நம்ம மனைவியை ராணி மாதிரி வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சு வச்சிருந்தும் அந்த மனைவிமார்களாகப்பட்டது கணவனுக்கு அடங்காம திரியறவங்களும் இருக்கிறாங்க. அதே சமயத்துல வந்து மனைவிமார்களாகப்பட்டது நல்லா அமைஞ்சிருந்தும் கணவனை நல்லா பார்த்துக்கிறவங்களாக இருந்தும் அந்த கணவனுக்கு எல்லா விதத்திலையும் அவங்களுடைய தொழிலுக்கும் அவங்களுடைய நடைமுறை வாழ்க்கைக்கும் அந்த குடும்பத்துக்கும் நல்லது செய்றீங்களா மனைவி இருந்தா கூட இந்த கணவன் போகக்கூடிய வழி தப்பான பாதையில போவாங்க. அப்ப இதனால குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்திருக்கும். அப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சமாதானத்துக்கு வந்து கணவனும் மனைவியும் நன்றாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இந்த பீரியட்ல இருக்குது. இந்த பீரியட்னா இந்த பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பா இருக்குது. அப்ப அந்த கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது போக தூர தேசத்து பிரயாணம், அப்ப வேற ஸ்டேட்டுக்கு போறோம், வேற நாட்டுக்கு போறோம், வேற நாட்டுல நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் முன்னுக்கு வருவேனா அப்படின்னா கடந்த காலங்களில் நீங்க கஷ்டப்பட்டீங்க, உங்க தொழிலில் ஒரு திருப்தி இல்லை, நீங்க அடுத்தவங்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருப்பீங்க, உங்களுக்குன்னு உதவி செய்யறவங்க யாரும் இல்லை. அந்த கரெக்டான சமயம் வரும்போது உங்களை விட்டு கலண்டுக்கிறாங்க.
உலகம் இவ்வளவுதானா அப்படின்னு யோசனை பண்ண வச்சிருச்சு உங்களை. அப்ப நாம எத்தனையோ பேர்த்துக்கு நல்லது செஞ்சோம், எத்தனையோ பேர்த்த வாழ வச்சோம். நம்மளுக்குன்னு வாழ்க்கையில ஒரு அடிபடும் போது நம்மளை தூக்கி விடுறதுக்கு யாருமே வரலையே அப்படிங்கிற ஒரு வேதனை உங்களுக்கு ஒரு பக்கம். அப்ப அந்த வேதனையில எல்லாமே இருந்தும் இப்ப தப்பிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய டைம் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ இந்த பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் உச்ச பலம் பெறுவதால், அங்கே குருவை பார்ப்பதால், குருவும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு அந்த செவ்வாயுடைய பார்வை வாங்கி குருமங்கள யோகத்தில் இருக்கிறதுனால இந்த பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சே தீரும். இது மட்டும் இல்லைங்க, அந்த குருவுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்கு 4ஆம் இடத்துல படுது. அதே சமயத்துல அந்த சனி பகவானுடைய பார்வையும் ரிஷபராசிக்கு 4ஆம் இடத்துல விழுகுது. அதே சமயத்துல பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு மேல அந்த சூரியனும் சனியும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க கும்பத்துல. அந்த சூரிய பகவானுடைய பார்வையும் உங்க 4ஆம் இடத்துல படுது. அப்ப 4ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை, சூரிய பகவானுடைய பார்வை, குருவுடைய பார்வை, இது போக அந்த உச்சம் பெற்ற செவ்வாயுடைய பார்வையும் 8ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல படுது. அப்போ வந்து சூரிய பகவானுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, செவ்வாயுடைய பார்வை, குருவுடைய பார்வை, இந்த 4 பார்வைகளும் உங்களுடைய 4ஆம் இடத்தில் விழுவதால் கண்டிப்பாக நீங்க நம்மளுக்கு ஒரு வீடு வாசல் இல்லை, நம்மளுக்கு சொத்து வாங்க முடியல, நம்ம வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வர முடியல, நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்தும் ஒரு நல்ல வீடு கட்டல, இந்த வீட்டை இடிச்சுட்டு வேற வீடு கட்டலாம்னு நினைச்சோம் அதுவும் முடியல, வீட்டை வந்து நாம மாத்தி அமைக்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைச்சோம் இதுவும் முடியல. ஒரு சிலர் ஆகப்பட்டது கை நிறைய பணம் வச்சிருப்பாங்க, வீடு தேடிட்டு இருப்பாங்க, அந்த வீடு கட்டுறதுக்கு இடம் தேடிட்டு இருப்பாங்க, எதுவுமே கரெக்டா அமையாது. அப்போ எவ்வளவு பணம் காசு கையில் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த இடம் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரணம் வரணும். ஒரு வந்து பார்க்க போனா அந்த நேர காலங்கள் வந்தா தான் நாம எதையுமே பண்ண முடியும், சாதிக்க முடியும். அந்த நேர காலங்கள் ஆகப்பட்டது ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பார்வை 4ஆம் இடத்திலே படுவதால் கண்டிப்பாக நீங்க இந்த பீரியட்ல இடம் வாங்கியே தீர்வீங்க, வீடு கட்டியே தீர்வீங்க. உங்களுடைய அந்த கிரகங்களுடைய பார்வை நல்ல ஸ்தானத்துல 4ஆம் இடத்துல படுவதால் நீங்க 4 பேர் மெச்சக்கூடிய அளவுக்கு வாழக்கூடிய அந்த தகுதியும் அந்த தரமும் உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப தாராளமாக நீங்க வீடு வாங்கலாம். இது போக உங்களுக்கு அம்மா வகையிலிருந்தும் சப்போர்ட் கிடைக்கும்.
அப்ப அம்மா வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அம்மா வகையில் வந்து சொத்துங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து உண்மை. இது போக பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 19 இருந்து 21 வரைக்குமே உங்களுக்கு வந்து இந்த கலஸ்தரகாரகன், கலஸ்தரம், இந்த வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த மாங்கல்ய பலம் இப்போ ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு 10% பேருக்கு வந்து திருமணம் ஆயிருக்காது. அந்த திருமணத்துக்கோசரம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த திருமண வாழ்க்கைங்கிறது இந்த 3 வருஷமாவோ 5 வருஷமாவோ 10 வருஷமாவோ கைகூடி வராமல் அந்த திருமணத்துல திருமணம் ஆகலையே அப்படின்னு வேதனைப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களும் எத்தனையோ கோயிலுக்கு போய் பார்த்தாங்க, ஜோசியர்கள் சொல்லக்கூடிய பரிகாரமும் பண்ணி பார்த்தாங்க. அவங்க வந்து எவ்வளவு பிரார்த்தனை பண்ணினாலும் அவங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்கல. காதலர்கள் அவங்களுக்கும் காதலிச்சவங்க அந்த பிரேக் பண்ணிக்கிறாங்க, அந்த காதல் கல்யாணமும் நடக்கல. இது மாதிரிலாம் போயிட்டு இருக்கும்போது என்னடா வாழ்க்கை, இதுக்கு மேல என்ன ஆக போகுது, நம்மளுக்கு திருமணம் வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போய் ஒரு ஓரமா இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா, ஒரு நல்ல வாழ்க்கை பிறக்குமா அப்படின்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சுபமான ஒரு வாய்ப்புங்கிறது கண்டிப்பா கிடைச்சிருச்சு. அப்ப இந்த காலகட்டத்துல அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல தருணம். இந்த காலகட்டத்துல பொண்ணு பார்க்க போகலாம், மாப்பிள்ளை பார்க்க போகலாம். அது போக இந்த காதலர்கள் திருமணங்கள் பண்ணிக்கலாம். இது போக உங்க வாழ்க்கையில மறுமணம். அப்போ வந்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணத்துல மனைவியை பிரிஞ்சோ இல்லை மனைவி தவறி போயோ இருக்கிறவங்களுக்கு அவங்க வேற வாழ்க்கை அமைச்சுக்கோன்னு நினைக்கும் போது எதுவுமே அமையல, செட் ஆகல. பல வருடங்களாக வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களும் எங்கெங்கேயோ பார்த்தாங்க, சரியா அமையல. இந்த பீரியட்ல கண்டிப்பாக அமையும். அப்ப இது போக உங்களுக்கு ஏப்ரல் 19 டு மே 2 வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல உங்களுடைய தகுதி, உங்களுடைய தரம், உங்களுடைய அந்தஸ்து இது எல்லாமே மாறப்போகுது. மாறப்போகுதுன்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் 19 மே 2 வரைக்கும் ஒரு அருமையான வளர்ச்சியான காலகட்டங்கள். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க எந்த தொழிலை ஆசைப்பட்டிருந்தாலும் செய்யலாம். அப்ப உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். அப்ப நீங்க எதிர்பார்த்த எந்த தொழிலையும் செய்யலாம். அதே சமயத்துல அந்த தொழில்ல நீங்க நஷ்டப்பட்டு அந்த தொழிலே சரியில்லை, இந்த தொழில் வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருந்தா கூட அந்த தொழிலை மீண்டும் எடுத்து நடத்தி அதுல லாபம் சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வரலாம். அதே சமயத்துல அந்த தொழில வேலையாட்கள் அமையல, நான் அந்த வேலையாட்களுக்கு நல்லதுதான் பண்ணினேன், அவங்களுக்கு தேவையான வசதிகள் பண்ணி கொடுத்தேன், எனக்கு யாருமே அமைய மாட்டேங்கிறாங்க. அது போக நான் ஒரு பிஸ்னஸ்ங்கிறத பண்ணி அந்த பிஸ்னஸில் வந்து என்னுடைய உழைப்பு ஃபுல்லாக போட்டு என்னுடைய அறிவு ஃபுல்லாக போட்டு இன்னைக்கு எந்த ரூபத்திலையும் நல்ல வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறேன். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியல அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து இப்போ அந்த நல்ல நேர காலங்கள் வந்தாச்சு. இந்த நேர காலத்தை பயன்படுத்தி ரிஷபராசிக்காரங்களே நீங்க உங்களுடைய வளர்ச்சியான இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க, நல்லா இருப்பீங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியமும் கிடைக்கும், மழலை செல்வம், குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் 3 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம் நம்ம காத்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் காத்துட்டு இருந்தது போதும். இதற்கு மேலே அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்தாச்சு. அப்போ அந்த புத்திர தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆறீங்க. இந்த பீரியட்ல உங்களுக்கு கண்டிப்பாக அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதாவது ஏப்ரல் 19லிருந்து மே மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இது அருமையான டைம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனிமேல் எல்லாமே ஒரு வளர்ச்சி கட்டம் தான். நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போக உங்களுடைய விதி ஜாதகத்தில் உங்களுடைய ஜென்ம பலனாப்பட்டது தெரிகிற அந்த ஜாதகத்துல உங்களுக்கு இப்ப என்ன தசை, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, இதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலைகளை தாராளமாக செய்யலாம். எது வேணும் எது வேண்டாம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அப்படி நீ தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.